கத்தார் ஆபத்து அப்படின்னு சொல்லி போன வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளேயே அடுத்த வீடியோ வந்திருக்கும். பஷ்ரத் அல் ஃபத் அப்படிங்கிற ஒரு ஆப்ரேஷனை இப்போ Iran தொடங்கிட்டாங்க. பஷ்ரத் அல் ஃபத் அப்படிங்கிறது வேறு எதுவுமே இல்லை, வெற்றியை நோக்கியான பயணம் அப்படிங்கிறது தான். இங்கே Iran சொன்ன மாதிரியே அமெரிக்காவுக்கு எதிராக நாங்கள் பெரிய ஒரு கான்சிக்வன்சஸை கொடுப்போம் அப்படின்னு சொன்ன மாதிரி அமெரிக்காவினுடைய பேசஸ் எங்கெல்லாம் இருக்கோ, ஈரானுக்கிட்ட எங்கெல்லாம் இருக்கோ, மிடில் ஈஸ்டில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அவங்களுடைய தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பஸ்ரத் அல் ஃபத் என்ன சொல்லுது? Iran எத்தனை நாடுகளுக்கு எதிராக இப்போ தாக்குதலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா இதற்கு என்ன சொல்லியிருக்காங்க, Israel கொஞ்சம் சைலண்ட் மோடுக்கு போயிருக்காங்க, புட்டின் இதை பார்த்து கொண்டிருக்கிறார், சீனா உட்பட பல நாடுகள் இதற்கான எதிர்வினையை எப்படி தெரிவிக்க போகிறார்கள், மிடில் ஈஸ்டில் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் மூடப்பட போகிறதாமே, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன இப்படின்னு சொல்கிற பல அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டை தான் இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஈரானுடைய ஸ்டேட் மீடியா பஷ்ரத் அல் ஃபத் அப்படிங்கிற ஆப்ரேஷனை Iran தொடங்கிவிட்டது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடியே அமெரிக்கா அங்கே வாழக்கூடிய கத்தாரில் வாழக்கூடிய மக்கள் எல்லாரும் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க, குறிப்பாக ஒவ்வொரு அமெரிக்கரும் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க, பிரச்சனை வரப்போகுது, ஷெல்டருக்கு போங்க அப்படின்னு சொல்கிற அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. கத்தாரில் இருக்கக்கூடிய அவங்களுடைய தூதரகம் மூடப்பட்டது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா இந்த வார்னிங்கை கொடுத்த அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே யூகே அடுத்த வார்னிங்கை கொடுக்குறாங்க, நம்ம மக்களும் அங்கங்கே சேஃபாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது தான். ஏர் ஸ்பேஸை மூடுறாங்க. கத்தாருக்கு பெரிய ஒரு அறிவிப்பு வருது, உடனடியாக ஏர் ஸ்பேஸை மூடுறாங்க. ஏர் ஸ்பேஸை மூடினதோடு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் வார்னிங் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இதெல்லாம் சரியாக நடந்த கரெக்டாக ஒரு ஒன்று இரண்டு மணி நேரத்தில் Iran அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பிக்கிறாங்க. அதை தான் பஸ்ரத் அல் ஃபத் அப்படின்னு சொல்லி ஈரானுடைய ஸ்டேட் மீடியா கூப்பிடுறாங்க. இந்த பஸ்ரத் அல் ஃபத் அப்படிங்கிற இந்த ஆப்ரேஷன் வழியாக முதல்ல ஏழு பலிஸ்டிக்ஸ் மிசைல் கத்தாருக்கு எதிராக ஏவப்படுகிறது. ஏழு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியா சொல்லியிருக்காங்க, நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நாற்பத்தி ரெண்டு மிசைல்ஸ் ஏவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் ரொம்பவே கம்மி தான். இந்த நாற்பத்தி ரெண்டு மிசைல் ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி நாற்பத்தி ரெண்டு குண்டுகள் எங்கே வீசப்பட்டதான், அமெரிக்காவால் ஈரானுக்குள்ளே வீசப்பட்டது. அது அப்படியே அவங்க என்ன செய்கிறாங்க, திருப்பி கொடுக்கறதுக்காக நாற்பத்தி ரெண்டு மிசைல் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு கணக்கு சொல்கிறாங்க. பட் ஏழு பெலிஸ்டிக்ஸ் மிசைல் வந்தது அப்படிங்கிறது அஃபிஷியலாக வந்திருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். ஒருவேளை இது அப்டேட் ஆகலாம். ஸோ இந்த ஏழு பெலிஸ்டிக்ஸ் மிசைலையும் இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்க கத்தார். கத்தார் மட்டும் கிடையாதுங்க, ஏன்னா அல் உதைதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஏர்பேஸ் யாருடையது, அமெரிக்காவினுடையது இருக்குது கத்தாரில். ஸோ அந்த ஏர்பேஸுக்கு எதிராகத்தான் இப்போ யார் அவங்களுடைய தாக்குதலை தொடங்கியிருக்காங்க, Iran அவங்களுடைய தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. கத்தாரில் இருக்கக்கூடிய மக்கள் ஏகப்பட்ட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்முடைய டிபி ட்ரூப்ஸ் நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம் ப்ரோ, ஆனால் இப்படி ஒரு சீனை நாங்கள் பார்த்ததே கிடையாது, வாழ்க்கையில் மரண பயத்தை காண்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கத்தாரில் தான் இந்த தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்லை, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், குவைத்தா இருக்கட்டும், ஈராக்கா இருக்கட்டும், இங்கெல்லாம் தாக்குதல் அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. குறிப்பாக ஈராக்குக்குள்ளே எப்படி தாக்குதல்னா, ஈராக்குக்குள்ளே அமெரிக்காவினுடைய ஏர்பேஸ் இருக்குது, அங்கே Iran அவங்களுடைய ட்ரோன் வழியாக தாக்குதலை நடத்துகிறாங்க. இந்த தாக்குதலையும் அமெரிக்கா தடுத்து நிப்பாட்டுறாங்க, இன்டர்செப்ட் பண்ணுறாங்க. இது ஒரு ஸ்டார்டிங் தானே தவிர இது எண்டிங் கிடையாது அப்படின்னு சொல்லி Iran அறிவிக்கிறாங்க. உடனடியாக ஈரான்லேருந்து அடுத்த அறிவிப்பு வருது. ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் அப்படிங்கிற அந்த ஜலசந்தி வழியாக கப்பல்கள், டேங்கர்ஸ் எது வந்தாலும் சரி இனி உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, நாங்கள் அதை சீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சீஸ் பண்ணுற மாதிரியான ஒரு அறிவிப்பையும் வெளியில் விட்டுருக்காங்க. ஸோ ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் அப்படிங்கிறது மூடப்பட்டிருக்கிறது. அரபுலக நாடுகள் குறிவைக்கப்பட்டிருக்கின்றன. அரபுலக நாடுகள் அப்படின்னு சொல்றதை விட அரபுலக நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்க பேசஸ் அதுதான். ஏன்னா அமெரிக்காவினுடைய துணை அதிபர் சொன்ன மாதிரி எங்களுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் அவங்க கூட சண்டை செய்யலை, Iran செய்யக்கூடிய அணு ஆயுதம் கூட தான் எங்களுடைய சண்டை அப்படின்னு சொன்ன மாதிரி ஈரானுக்கும் அரபுலக நாடுகளுக்கும் பிரச்சனை கிடையாது, ஆனால் அரபுலக நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பேசஸ் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்ற அந்த தாக்குதலை தான் இப்போ Iran செஞ்சிருக்காங்க. இதை ஏன் புட்டின் அவர்கள் வேடிக்கை பார்க்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக இன்னைக்கு ஈரானுக்கு பெரிய சப்போர்ட் ரஷ்யாவிடமிருந்து கிடைச்சிருக்கும். புட்டின் அவர்களை பார்க்க ஃபாரின் மினிஸ்டர் வந்தார், பார்த்தாரு, ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யாவிடம் கேட்டாங்க. நாங்கள் அமெரிக்காவினுடைய எதிரியாக அமெரிக்கா செய்தது தவறு அப்படின்னு சொல்கிற அந்த ஸ்டாண்டில் தான் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா பதில் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு ரஷ்யா இதை பொறுமையாக வேடிக்கை பார்ப்பதற்கான காரணம், மிடில் ஈஸ்ட் பத்திக்கிட்டு எரியும். ஒருவேளை இந்த யுத்தம் இத்தோடி முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. இப்போ என்ன நடந்திருக்கு, அமெரிக்காவினுடைய ஃபைட்டர் ஜெட்டும் யூகேனுடைய ஃபைட்டர் ஜெட்டும் இப்போ எங்கே போயிட்டு இருக்கு, அப்படியே பெர்ஷியன் கல்ஃபை தாண்டி போயிட்டு இருக்கு. அதாவது Iran அடிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. நேத்தே யூகே ஒரு வார்த்தையை சொன்னாங்க, தப்பி தவறி கூட நீ அமெரிக்காவை அடிச்சிட்டினா Iran நாட்டோ நாடுகளை அடிச்சுட்டு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் உங்க கூட போருக்கு வருமே தவிர சாதாரணமாக இருக்க மாட்டோம், எனவே பார்த்து செஞ்சுக்கோ, அமெரிக்காவை அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு தான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்வேர்டு அப்படிங்கிற நியூக்ளியரை பற்றி ரஷ்யா ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்களுடைய படைபலம் தெரியாமல் முப்பது டாம்ஹாக் மிசைலை ஈஸியாக ப்ரிசைஸாக நாங்கள் அங்கே அடிச்சிருக்கோம், இதே மாதிரி இன்னும் பல விஷயங்கள் எங்களால் செய்ய முடியும், எங்ககிட்ட மோதும் போது கொஞ்சம் உஷாராக மோதுங்க அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார். ஒருவேளை எங்களுடைய ஏர்பேசஸ் அடிக்கப்பட்டது என்றால் அதற்கு பத்து மடங்கு கூடுதலான அடியை Iran அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருந்தாங்க, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அமெரிக்கா இப்போ இன்னொரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க, toughest consequences for its mistake target our base in Qatar அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய பேசஸை இப்போ அட்டாக் பண்ண Iran டஃபஸ்ட் கான்சிக்வன்சஸை அனுபவிக்க போகிறது. இன்னைக்கு ஒரே இரவுல ஈரானுக்கு என்ன மாதிரியான பதிலடியை அமெரிக்கா கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியாது. இன்னைக்கு காலையிலிருந்து ஈரானை துவம்சம் பண்ணி எடுத்தாங்க Israel. சல்லடையா ஒவ்வொரு இடத்துலையும் எந்தெந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு எதிரிகள் வரும், எந்த இடத்த அடித்தா உள்நாட்டு பிரச்சனை பெரிய அளவில் பேசப்படும், உள்நாட்டு புரட்சி எந்த இடத்துலலாம் பெருசாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள் உடைக்கப்பட்டது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் காரணம் ஈரானில் இருக்கக்கூடிய ரெஜிம் சேஞ்ச் தான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இதை தவறாமல் செய்யக்கூடிய ஒரு நாடாக இப்போது அமெரிக்கா உருவாகி இருக்கிறது. சொல்லப்போனால் ஒரு பெரிய யுத்தத்தில் அமெரிக்கா அவங்களுடைய முதல் காயை நகர்த்தி இருக்கிறார்கள். Israel நினைச்ச மாதிரி இந்த யுத்தத்துக்குள்ள இப்போ அமெரிக்கா வந்துருச்சு. அமெரிக்காவினுடைய ஏர்பேஸை Iran அடிச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக அமெரிக்கா இதை சும்மா விட மாட்டாங்க. ஈரானுக்கு எதிரான தாக்குதலை பொறுத்து இப்போ ஈரானுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பெரும் கேள்வி இருக்கலாம். ஈரானுக்கு சப்போர்ட் அப்படின்னு சொல்லும்போது அரபுலக நாடுகள் தானப்பா சப்போர்ட்டுக்கு வரணும். ஆனால் அரபுலக நாடுகளுக்கு இடையே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கே. கத்தார் அடிச்சிட்டாங்கிற, you Kuwait அடிச்சிட்டாங்கிற, சவுதி அரேபியாவிலேருந்து அமெரிக்காவினுடைய ஃபைட்டர் ஜெட் கிளம்பிருச்சுங்கிற. ஸோ மிடில் ஈஸ்ட் ஈரானுக்கு எதிராக இருக்காங்களான்னு கேட்டால் ம் இது உண்மைதான். இந்த உண்மை தெரியாமல் ஈரானுக்கு பெரிய அளவில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டியது ஈரானுக்கு தான். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அரபுலக நாடுகளிடம் அவர்களுடைய தவறை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தட்டி கேட்கணும். அரபுலக நாடுகள் என்ன செஞ்சாலும் பரவாயில்லை, எங்களுக்கு அமெரிக்கா செய்கிறது தான் பெருசு அப்படின்னு சொல்லி எவனாவது உருட்டிட்டு வந்துட்டீங்க, சரியில்லை. அரபுலக நாடுகள் ஒற்றுமையாக இருந்து எங்களுக்குன்னு ஒரு அணு ஆயுதம் வேணும், நீ மட்டும் எப்படி அணு ஆயுதம் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு அணு ஆயுதங்கள் அரபுலக நாடுகள்கிட்ட இருந்திருக்கும். இதே அரபுலக நாடுகளை அடிமை மாதிரி வைக்கக்கூடிய மேற்குலக நாடுகள்கிட்ட இருந்து கொஞ்சமாக எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய திறனும் ஒரு தைரியமும் அரபுலக நாடுகள், இஸ்லாம் நாடுகள் காண்பித்திருந்தார்கள் என்றால் மிகப்பெரிய மாற்றம் இப்போது மிடில் ஈஸ்ட் முழுவதுமாக வந்திருக்கும். Israel ஐ நாங்கள் அழித்து விடுவோம், Israel ஐ துவம்சம் பண்ணிடுச்சு Iran அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய, சுய இன்பம் வழியாக சந்தோஷப்படக்கூடிய நபர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. பதினோராயிரம் கிலோமீட்டர் தள்ளி அமெரிக்கா அடிச்சுட்டு ஒரு ஃப்ளைட்டில் ஒரு சின்ன குண்டு கூட படாமல் திரும்ப போயிட்டான். எத்தனையோ இதுவரையிலும் எனக்கு தெரிஞ்சு முன்னூறுக்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்டை வச்சு, முந்நூறுக்கும் அதிகமான சோர்ட்டிஸை வச்சு Israel ஈரானுக்குள்ள அடிச்சிருக்காங்க. ஈரானுக்கு பெரிய பாதிப்பு, Israel உக்கு ரொம்ப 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 கம்மியான பாதிப்பு. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி ஈரானால் அடுத்ததாக அடிக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க? உடனடியாக சொல்லுவீங்க Iran கண்டிப்பாக ஜெயிக்கும். எப்படி ஜெயிக்கும்? ஏர்பேஸை தாக்கிட்டாங்க, அவங்களுடைய போர்ட் சிட்டி முழுவதுமாக அடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு தேவையான I R G C commander officers control centre எங்கெல்லாம் இருக்குங்கிறத அடிச்சிட்டாங்க, அவங்களுடைய நெட்வொர்க் கம்ப்ளீட்டாக இங்கே பைபாஸ் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அயத்தலா கமேனி அவர்கள் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்கணுமோ அத்தனையும் செஞ்சுட்டாங்க. அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருபது வருஷமா அவங்க உழைத்த உழைப்பை எல்லாத்தையுமே மூடிட்டாங்க, தரைமட்டமாக்கிட்டாங்க. பி டூ பாம்பர்ஸ் என்ன சும்மா வந்துட்டு போச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆறு ஏழு குண்டு பன்னிரெண்டு குண்டு அப்படின்னு சொல்லி போட்டு ஒட்டு மொத்தமாக மண் மூடி விட்டுட்டு போயிட்டாங்க. மண்மூடி இடத்துல மறுபடியும் அவங்க அதை திறந்துருவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு காலையிலேருந்து Israel அடிச்ச அடி மறுபடியும் இந்த ஃபோர்டோ மாதிரியான நியூக்ளியர் ஃபெசிலிட்டி எல்லாமே மீண்டும் மூடப்பட்டுவதற்கான காரணமாயிருச்சு. இப்போ பாருங்க, Iran கத்தார் அடிச்சிருக்காங்க, Iran குவைத் அடிச்சிருக்காங்க, Iran பஹ்ரைன் அடிச்சிருக்காங்க, Iran ஈராக் அடிச்சிருக்காங்க. இப்படித்தானே வரும். அங்கே இருக்கக்கூடிய இராணுவ பேசஸ் அப்படிங்கிறத விட அந்த நாட்டுக்கு எதிராக Iran தாக்குதலை நடத்திட்டாங்கன்னு தானே வரும். இதிலிருந்து மிடில் ஈஸ்ட் எப்படி தப்பிக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அமெரிக்கா ஒட்டு மொத்தமாக அவங்களுடைய பவரை ஈரானுக்கு எதிராக அனுப்பிட்டாங்கன்னா Iran அடுத்ததாக என்ன செய்யும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் ஒரு பெரிய பாயிலிங் பாயிண்டாக இருக்குது. கச்சா எண்ணெயினுடைய விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே சீக்கிரமாக வர்றதுக்கான வாய்ப்புகளாக மாறி நிற்கிறது. ஸோ அடுத்த அப்டேட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.